கூட அவனுக்கு ஆதரவா பேசுறதுக்கு, மீடியால பேசுறதுக்கு, பொதுவெளியில பேசுறதுக்கு வழக்கறிஞர்கள் இருக்காங்க. ஆனா அங்கே ஒரு சன்னியாசிக்கு ஆதரவா பேசுறதுக்கு வழக்கறிஞர்கள் கூட போக முடியல. யாராவது ஒரு வழக்கறிஞர் அவருக்கு ஜாமீன் கேட்டா விளைவுகள் விபரீதமாக இருக்கும்னு எச்சரிக்கிறாங்க பங்களாதேஷ்ல. வடக்கு வக்கீல் போகாதனால இன்னும் ஜாமீன் அடுத்த ஜனவரிக்குன்னு அது நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கு. அவர் சிறையிலேயே தொடர்ந்து வைக்க வேண்டும் என்ற திட்டம். இதெல்லாம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி இருந்தது. அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது மாணவர் போராட்டம் என்ற பேர்ல. அது முழுக்க முழுக்க அடிப்படைவாதிகளுடைய சதி. இதற்கு பின்னால ஜார்ஜ் சோரஸ் அப்படிங்கிற ஒரு வெளிநாட்டுக்காரர் இதுக்கு பின்னால முழுக்க இருக்கிறான். தேர்ந்தெடுக்கப்பட்ட பல ஜனநாயக நாடுகள்லாம் கலைச்சிட்டு அந்த இடத்துல அராஜகத்தை நிறைவேற்றுவது, சிறுபான்மை மக்களை துன்புறுத்துவது, இது மாதிரி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற ஒரு உலக சதியினுடைய விளைவு தான் இந்த பங்களாதேச இந்துக்களுடைய போராட்டம். வங்க தேசத்தில் உள்ள இந்துக்கள், நாமெல்லாம் தமிழ்நாட்டில் இந்துவா இருக்கிறோம், வங்காளத்துல தான் அவன் இந்துவா வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளணும். எவ்வளவு பெரிய பெரும்பான்மை இருந்தாலும், மத அடிப்படைவாதிகள் இருந்தாலும், அவர்கள் எவ்வளவு துன்புறுத்தினாலும், சித்திரவதை செய்தாலும், கொன்று குவித்தாலும் அங்கே ஹிந்து வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கிறான் என்பதை இந்த திருச்சி மாநகர மக்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். வங்கதேச இந்துக்களுக்கு உரிமை வேண்டும், வங்கதேச இந்துக்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இந்திரா காந்தி ஆட்சியில் இருக்கும் போதே பங்களாதேஷ் நாடு உருவாச்சுன்னா நரேந்திர மோடி ஆட்சியில மறுபடியும் வங்கம் ரெண்டாக மாறும் என்பதை நாம் உலகத்திற்கு எச்சரிக்கணும். வடக்கு பகுதியில தான் வங்களாதேச இந்துக்கள் மிக அதிகமா இருக்காங்க. தேவைப்பட்டால் வங்காளம் தனிநாடாக பிரித்து இந்துக்களுக்கென்று தனிநாடு கொடுக்கவும் பாரத தேசம் முன்வர வேண்டும். அதனால் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நான் எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நாமெல்லாம் சிறைக்கு போவோம், நாமெல்லாம் அரெஸ்ட் ஆகும், கைதாகும். காவல்துறை கொஞ்சம் எங்களோட ஒத்துழைப்பு நீங்க கொடுங்க, நாங்க உங்களோட ஒத்துழைக்க தயாரா இருக்கோம். அமைதியா எல்லாரும் வண்டியில ஏறுங்க, அமைதியா எல்லாரும் வண்டியில ஏறுங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாமெல்லாம் கைதாகி இருக்க போகிறோம். நாமெல்லாம் ஒத்துழைப்போம். பாரத் மாதா கி.